Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் விசேஷித்த ஜெப நாளுக்காக கூடி வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. தேவன் புதிய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிற தேவன் அதை நிச்சயமாய் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். இந்த நாளில் வாக்குத்தத்தத்தை குறித்து இன்னும் நாம் அதிகமாய் தியானிக்க இருக்கிறோம். யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை தேவன் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். ஆகையால் அதில் சில வசனங்களை இந்த நேரத்தில் நாம் தியானிக்க இருக்கிறோம். யாத்ராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனம் முதல் இருபத்தி ஆறாம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க கேட்கலாம்.
வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாய் இருந்து அவர் வாக்குக்கு செவி கொடு. அவரை கோபப்படுத்தாதே. உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது. நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவர்களுடைய சிலைகளை உடைத்து போடுவாயாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை. உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன்.
இந்த பகுதியில் நாம் பார்க்கும் பொழுது தேவன் நமக்கு அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவது நாம் பார்க்கும்போது இருபதாம் வசனத்தில் நாம் அதை வாசிக்க கேட்கலாம். தேவன் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்க கேட்போம்.
வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன்.
இங்கே நம்ம பார்க்கும்போது வழி முழுவதும் ஒரு பாதுகாப்பை தேவன் கட்டளையிட்டார். அதே நேரத்தில் நம்ம பார்க்கிறோம், இந்த மாதத்தில் தேவன் அப்படியாக நம்மோடு கூட இருந்து பாதுகாப்பை கொடுப்பாராக.
அதே நேரத்தில் நம்ம பார்க்கிற காரியம், அவர் நமக்கென்று முன்குறித்த அந்த இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிற தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த மாதத்துக்கென்று ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்தரித்து கொள்ளும்படியாக அவர் நம்மை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார் என்பதை இந்த வசனங்களிலிருந்து நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இருபத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன்.
இருபத்தி மூன்றாம் வசனம் கடைசி பகுதியை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அவர்களை நான் அதம் பண்ணுவேன்.
ஸோ இந்த இரண்டு வசனங்களையும் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சத்துருக்கள் என்னுடைய சத்துருக்களாக இருப்பார்கள், அவர்கள் மேல் நான் ஜெயத்தை கொடுப்பேன், அவர்களுக்கு விரோதமாக நான் செயல்படுவேன் அப்படின்னு இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர்களை கர்த்தரே அதம் பண்ணுவேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நம்முடைய சத்துருக்களை அவர் அழித்து போடும்படியாக அவரே செயல்படுகிறவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்காக யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய சத்துருக்களை அவருடைய சத்துருவாக எண்ணி அவர் யுத்தம் பண்ணுகிறார் என்று சொல்லி இந்த இடத்துல வாக்குத்தத்தமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த மாதத்துல உங்களுடைய சத்துருக்கள் எப்படிப்பட்ட சத்துருக்களாய் இருந்தாலும், எவ்வளவு வல்லமையுள்ள சத்துருக்களாய் இருந்தாலும், எவ்வளவு நாளாக உங்களோட போராடி கொண்டிருக்கிற சத்துருக்களாய் இருந்தாலும், இந்த மாதத்துல அந்த சத்துருக்கள் கையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்க போகிறார். அந்த சத்துருவுடைய கைகளிலிருந்து ஆண்டவர் உங்களை மீட்க போகிறார். அந்த சத்துருக்களை தேவனுடைய சத்துருக்களாகவே அவர் பாவித்து அவர்கள் மேல் ஜெயத்தை எடுக்கப் போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில சத்துருக்கள் இல்லாதபடிக்கு சத்துருக்களை அதம் பண்ணுகிற தேவனாக அவர் இருக்கிறார். ஆகையால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு இந்த மாதத்துல அவர் செய்யும்படியாக அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அடுத்ததாக அதே அதிகாரத்துல இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறையும் நாம் வாசிக்க கேட்போம்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். கர்ப்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லை. உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன்.
இந்த பகுதியில் நம்ம பார்க்கும்போது நான்கு விதமான ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். முதலாவது பார்க்கும்போது நம்முடைய ஆகாரத்தையும் நம்முடைய தண்ணியையும் அவர் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்கிறார். அப்படின்னா நம்ம சாப்பாடு சாப்பிடும்போது அது மூலமாக எந்த ஒரு பலவீனமும் நமக்கு வராது. அது நமக்கு பலனாக இருக்கும். தேவன் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்போது அது நமக்கு சுகத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, ஆரோக்கியத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆகாரங்களாய் அவைகள் இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்குறோம், வியாதிகளை நம்மளை விட்டு அவர் விலக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் ஆகாரத்தின் மூலமாக மட்டுமல்லாமல் மற்ற எந்த விதத்திலும் கிருமிகள் மூலமாக இல்லை எந்த ஒரு பலவீனத்தின் நிமித்தமாக நமக்கு வியாதிகள் இருந்தாலும் அதையும் தேவன் நம்மை விட்டு விலக்குவேன் என்று சொல்லி அவர் வாக்கு கொடுத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, மலட்டுத்தன்மையை தேவன் மாற்றி போடுகிறார். மலட்டுத்தன்மை ஒருவேளை சரீரத்தில் இருக்கலாம், இல்லைனா நம்முடைய தொழில்களில் இருக்கலாம், இல்லை சில விதமான சூழ்நிலைகளில் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு காரியம் காணப்படலாம். அப்படிப்பட்ட மலட்டுத்தன்மைகளை, ஆசீர்வாதமற்ற நிலைமையை, கனியற்ற நிலைமையை தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அதை தான் தேவன் இந்த மாதத்துல வாக்குத்தத்தமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் நம் சுகத்தோடு பலத்தோடு நாம் ஆயுசு நாட்களில அவரோடு கூட களி கூர்ந்து முழுமையாய் நாம் அவர் வைத்திருக்கிற நாள் வரைக்கும் அவரோடு ஐக்கியப்பட்டு சந்தோஷமாய் வாழும்படியான அந்த ஆசீர்வாதத்தையும் தேவன் நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆகையால் நம்முடைய ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துகிற தேவன் இந்த மாதத்துல அப்படியாக இந்த மாதம் முழுவதும் தேவனுடைய ஆசீர்வாதத்தினால நம்மை நிரப்பத்தக்கதாக கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் இப்படிப்பட்ட நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல ஆண்டவர் வாக்குத்தத்தத்துல நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்றால், நாம் அவரை முழுமையாய் சேவிக்க வேண்டும், அவரையே நாம் சேவிக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வார்த்தையில நாம் பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் அந்த முதல் பகுதியில நாம் அதை பார்க்க முடிகிறது. ஆகையால் நாம் அவரை சேவிக்கும் போது, அவரை ஆராதிக்கும் போது, அவர் ஒருவருக்கே நாம் ஆராதனை கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு இப்படிப்பட்ட நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில கொடுக்கிறவராய் இருக்கிறார். இருபத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அவர் சமூகத்தில் எச்சரிக்கையாய் இருந்து அவர் வாக்குக்கு செவி கொடு. அவரை கோபப்படுத்தாதே. உங்கள் துரோகங்களை அவர் பொறுப்பதில்லை. என் நாமம் அவர் உள்ளத்தில் இருக்கிறது.
ஸோ இங்கே நம்ம பார்க்கும்போது நாம் எச்சரிக்கையாக இருந்து அவருடைய வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். அவரை நம்ம கோபப்படுத்தக்கூடாது. ஸோ அவருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்து அப்படியே நடக்கும் பொழுதுதான், ஜாக்கிரதையாய் செவி கொடுத்து, அலட்சியமாக இராதபடிக்கு ஜாக்கிரதையாய் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி நம்ம நடக்கும் பொழுதுதான் நாம் பார்த்த இந்த ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் ஆண்டவர் சொன்ன கட்டளை என்ன, எந்தெந்த வார்த்தைகளை நாம் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருபத்தி நாலாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவர்களுடைய சிலைகளை உடைத்து போடுவாயாக.
இங்கே நம்ம பார்க்கிற காரியம், மூன்று காரியங்களை ஆண்டவர் கட்டளையாக கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்நிய தேவர்களை நாம் வணங்கக்கூடாது, சேவிக்கக்கூடாது, அவர்கள் செய்கிற செய்கைகளை நாம் செய்யக்கூடாது என்று மூன்று காரியத்தை ஆண்டவர் அங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் நம்முடைய வாழ்க்கையில நாம் அவரையே சேவிக்க வேண்டும் என்றால் நாம் மற்ற எதையும் நாம் சேவிக்காதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். எதற்கும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வணங்கக்கூடாது. எதையும் நாம் வணங்கக்கூடாது. எதற்கும் நம்முடைய தலையை நாம் தாழ்த்தக்கூடாது என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சில நேரங்களில் நாம் நம்முடைய வேலைக்கு நம்ம முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம், இல்லை சில மனிதர்களுக்கு நம்ம முதல் ஸ்தானத்தை நம்ம கொடுக்கிறோம், இல்லை சில நேரத்தில் பணத்துக்காக சில காரியங்களை நம்ம சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, சிலருடைய ஒரு ஃபேவரை நம்ம சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை நாம் செய்கிறோம். நாம் சிந்திக்க வேண்டிய காரியம், தேவனுக்கு கொடுக்கிற அந்த ஸ்தானத்தை நாம் வேறு எதுக்கும் நாம் கொடுக்காதபடிக்கு தேவன் கவனமாய் இருக்கும்படியாக நம்மிடத்தில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தை நாம் அவர் ஒருவருக்கே நாம் கொடுக்க வேண்டும். அவரை மட்டுமே நாம் சேவிக்க வேண்டும். இந்த காரியங்கள் எல்லாம் தேவன் நம்முடைய நன்மைக்காக கொடுத்திருக்கிறார், நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக கொடுத்திருக்கிறார், நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக இவைகளை கொடுத்திருக்கிறார். இவைகளுக்கு அடிமையாக நாம் மாறக்கூடாது. இவைகள் நம்மை கட்டுப்படுத்த நாம் இடம் கொடுக்க கூடாது. ஆண்டவருடைய சமூகத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை விட்டுட்டு மற்றவங்க கூப்பிட்றாங்க, இல்லை இந்த காரியம், வேலை காரியம், ஸோ இப்படி சொல்லி நம்ம அதுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்காமல் நாம் போகிறோம். ஆகையால் அந்த காரியத்தில் நாம் ஜாக்கிரதையாய் நாம் இருக்க வேண்டும். அதில் நம்ம ஜாக்கிரதையாய் இருப்போம் அப்படின்னா தேவன் எப்படி நம்மை ஆசிர்வதிப்பார், அவருடைய வார்த்தை எவ்வளவு உண்மை உள்ளது என்பதை ஒரு உதாரணத்தோடு வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். எஸ்தர் புத்தகத்தில் மொர்தெகாயை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் ஆமானுக்கு தலை வணங்கவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்களை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
இந்த நடபடிகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான். ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. அப்பொழுது ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் மொர்தெகாயை பார்த்து, நீ ராஜாவின் கட்டளையை மீறுகிறது என்ன என்று கேட்டார்கள்.
இப்படி அவர்கள் நாளுக்கு நாள் அவனுடனே சொல்லியும் அவன் தங்களுக்கு செவி கொடாத போது, நான் யூதன் என்று அவன் அவர்களுக்கு அறிவித்திருந்தபடியால் மொர்தெகாயின் சொற்கள் நிலை நிற்குமோ என்று பார்க்கிறதற்கு அதை ஆமானுக்கு அறிவித்தார்கள். ஆமான் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனானான். ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாக கண்டது. மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால் அகாஸ்வேருவின் ராஜ்யமெங்கும் இருக்கிற மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரை எல்லாம் சங்கரிக்க அவன் வகை தேடினான்.
ஸோ இங்கே நம்ம வாசிக்க கேட்ட அந்த பகுதியில் பார்க்குறோம், அங்கே மொர்தெகாய் அங்கு தேவன் ஒருவரை மட்டுமே நான் ஆராதிப்பேன் என்று சொல்லி உறுதியாய் அதில் நிலைத்து நின்றதை பார்க்கிறோம். யார் வந்து சொன்னாலும் இது ராஜாவின் கட்டளை, நீங்கள் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்ன பொழுதும் அவர் அந்த இடத்துல நிலை நின்றதை நாம் பார்க்கிறோம். அப்படி நம்ம நிலை நிற்கும்போது எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும், சுலபமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நமக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்புவார்கள், நமக்கு விரோதமாய் ஜனங்கள் காரியங்களை செய்வார்கள். ஆனால் நாம் ஏற்கனவே வாசித்த வசனத்தின்படியாக நம்முடைய சத்துருக்கள் தேவனுடைய சத்துருக்களாய் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்து போய்விடக்கூடாது. ஆண்டவருக்காக நம்ம நிற்கும் போது ஆண்டவர் நமக்காக நம் சார்பாய் அவர் செயல்படுகிற தேவனாக இருக்கிறார். அதை தான் யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் நாம் வாசிக்க கேட்டோம். மீண்டும் அதை ஒருவரை நாம் வாசிக்கலாம்.
நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதையெல்லாம் செய்வாயாகில், நான் உன் சத்துருக்களுக்கு சத்துருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன்.
ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்ம செய்யும்போது அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், உனக்கு விரோதமாய் எனக்காக நீ காரியங்களை செய்யும்போது, எனக்காக நீ நிலை நிற்கும் போது, என் வார்த்தையின்படி நீ கீழ்ப்படியும் போது, உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் என்னுடைய சத்துருக்களாய் இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே தான் எஸ்தர் புத்தகத்திலையும் நாம் பார்க்கிறோம். எஸ்தர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
அப்பொழுது ராஜா தன் கையில் இருக்கும் தன் மோதிரத்தை கழற்றி அதை ஆகாகியனான அம்மெதாத்தாவின் குமாரனும் யூதரின் சத்ருவுமாகிய ஆமானிடத்தில் கொடுத்து.
அப்போ இந்த இடத்துல நம்ம கவனிக்கிற காரியம், அது யூதர்களின் சத்துருக்களாக ஆமான் இருக்கிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ மொர்தெகாய்க்கு விரோதமாய் அவன் எழும்பினாலும் அந்த இடத்துல யூத ஜனங்களுக்கு விரோதமாய் ஒரு சத்ரு அங்கே எழும்பி இருக்கிறான். அப்போ அந்த இடத்துல நம்ம கவனிக்கிற காரியம், அவனை சத்ருவாக தேவன் பார்க்கிறார். அப்போ உங்களுக்கு விரோதமாய் எந்த காரியம் எழும்பினாலும் அது சத்ருவாக தேவனுக்கு முன்பாக அது சத்ருக்களாக ஆண்டவர் பார்க்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நம்முடைய சத்ருவை அவருடைய சத்ருவாக பார்ப்பார் என்றால் நாம் யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நீதிமான்கள், நான் நிரபராதி, நான் இப்படிப்பட்டவன் என்பதை நாம் அதை மற்றவங்களுக்கு முன்பாக நாம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அதை விளங்க பண்ணுவார். அவர் நமக்காக யுத்தம் செய்கிறவராய் இருக்கிறார். யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
எனக்கு பயப்படுகிற பயத்தை உனக்கு முன் செல்லும்படி செய்வேன். நீ செல்லும் இடம் எங்கும் உள்ள ஜனங்கள் எல்லாரையும் கலங்கடித்து உன் சத்துருக்கள் எல்லாரையும் முதுகு காட்ட பண்ணுவேன்.
இந்த இடத்துல நாம் பார்க்கிற காரியம், தேவன் அப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு தேவனை குறித்த ஒரு பயத்தை உண்டு பண்ணி அவர்களை முதுகு காட்டி ஓடும்படியாக, நமக்கு முன்பாக அவர்கள் ஓடிப்போகும்படியாக கர்த்தர் செயல்படுகிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை அவர்களுக்குள்ள தேவன் போடுகிறவராய் இருக்கிறார். அதே தான் நம்ம பார்க்கிறோம். எஸ்தர் புத்தகத்தில் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்தின் ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள்.
யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், அந்த கடைசி பகுதியை நம்ம வாசிக்க கேட்போம்.
அவர்களை நான் அதம் பண்ணுவேன்.
தேவன் நம்முடைய சத்துருக்களை அவருடைய சத்துருக்களை பாவித்து நமக்கு ஜெயத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, சத்ருவை முற்றிலுமாய் அதம் பண்ணி போடுகிற தேவனாக இருக்கிறார். இனி சத்ருவை நீங்கள் தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு உங்களுடைய சூழ்நிலையை, உங்களுடைய பிரச்சனையை, உங்களுக்கு வந்த உங்களுக்கு விரோதமாய் எழும்பின எப்படிப்பட்ட பயங்கரமான காரியங்களாய் இருந்தாலும் அவைகள் ஒன்றுமில்லாமல் போகும்படியாக, அவைகள் உங்கள் வாழ்க்கையில இருந்து அவைகள் வெளியேறும்படியாக, முற்றிலுமாய் உங்களுடைய எல்லைகளிலிருந்து அவைகள் வெளியேற்றப்படும்படியாக சத்ருவின் கிரியைகளை தேவன் அதமாக்கி போடுகிறவராய் இருக்கிறார். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது எப்படி தேவன் அந்த சத்ருவின் மேல் ஜெயத்தை கொடுத்தார் என்று சொல்லி நாம் வாசிக்க கேட்போம்.
அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது.
சத்ரு தேவ பிள்ளைகளுக்கென்று ஏற்படுத்தி வைத்திருந்த அந்த ட்ராப்ல அவனே அங்கு சிக்கி கொண்டதை நாம் பார்க்கிறோம். ஆகையால் நாம் பார்க்கிறோம், அந்த சத்ரு முற்றிலுமாய் அழிக்கப்பட்டு போனான். அவன் மீண்டும் வர முடியாதபடிக்கு, எழும்ப முடியாதபடிக்கு முற்றிலுமாய் தேவன் அழித்து போட்டது போல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சத்துருக்களை தேவன் இந்த மாதத்துல அதம் பண்ண வல்லவராய் இருக்கிறார். அவர் வார்த்தையின்படி அவருக்காக நாம் வைராக்கியமாக அவரை மட்டுமே நாம் ஆராதிக்கிறவர்களாய் நாம் இருக்கும் பொழுது தேவன் நமக்காக செயல்படுகிறவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா சத்ருவின் கிரியைகள் மேலும் அவர் ஜெயம் கொடுக்கிறவராய் இருக்கிறார். முற்றிலுமாய் அவர் அதம் பண்ணி போட்டு உங்களுடைய எல்லைகளில் அவைகள் காண முடியாதபடிக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அடுத்ததாக எஸ்தர் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம்.
ராஜாவின் வார்த்தையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாய் இருந்தது. யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்தின் ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள்.
அப்படியாக சத்ருவின் மேல் ஜெயத்தை தேவன் எடுத்து கொடுத்ததுனால உண்டான விளைவு இங்கே என்று என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அவர்களை கண்டு எல்லா ஜனங்களும் பயந்தார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களுக்குள் வெளிப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகையால் அந்த இடத்துல ஒரு பெரிய களி கூறுதல், ஒரு மகிழ்ச்சி, ஒரு விடுதலையின் சந்தோஷத்தை தேவன் அந்த நாளில் கட்டளையிட்டார். அங்கே பார்க்கும் பொழுது அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். அவருடைய சத்துருக்கள் கையிலிருந்து முற்றிலுமாய் அவர்கள் விடுவிக்கப்பட்டபடியினால் அந்த இடத்துல ஒரு களி கூறுதலும் ஒரு செலிப்ரேஷன், அந்த இடத்துல தேவனை துதிக்கிற துதியும் மகிழ்ச்சியும் அந்த ஜனங்கள் மத்தியில காணப்பட்டதை நாம் பார்க்கிறோம். தேவன் இந்த மாதத்துல உங்களை களி கூற செய்வாராக, உங்களை மல் மகிழ செய்வாராக, உங்களுடைய பிரச்சனையிலிருந்து உங்களை விடுவித்து அவரை துதிக்க கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக. அடுத்ததாக நம்ம பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுடைய சாட்சியை ஜனங்கள் பார்க்கும்போது அவர்களுக்குள் உண்டாகும். அவங்க வந்து கேட்பாங்க, எப்படி உங்கள் தேவன் இப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார், எப்படி அவரால் இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய முடிஞ்சிச்சு, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைக்கும் எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தேவனை தேடி வருகிற அந்த நாட்களை தேவன் கொடுப்பார். இந்த மாதத்துல அப்படியாக ஜனங்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவர்களுக்குள்ளும் உண்டாக போகிறது. அநேகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையை கண்டு அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், ரட்சிக்கப்பட போகிறார்கள். ஒரு பெரிய சந்தோஷத்தை, ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் மாத்திரமல்ல, உங்களை பார்க்கிற மற்றவருடைய வாழ்க்கையிலும் தேவன் கொண்டு வர வல்லவராய் இருக்கிறார். அவர்களையும் தேவன் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆகிய இந்த மாதம் ஒரு ஜெயத்தின் மாதமாய் இருக்கிறது. நீங்கள் தேவனை ஆராதிக்கும் பொழுது, அவருக்கு உண்மையாய் அவரை நீங்கள் சேவிக்கும் பொழுது, அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த முதல் ஸ்தானத்தை கொடுத்த அவருடைய வார்த்தையின்படி வைராக்கியமாய் நீங்கள் நிலை நிற்கும் பொழுது தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களை அவர் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். தேவன் அங்கே யாத்ராகம புத்தகத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை அதை பின்பற்றின மொர்தெகாய் எஸ்தருடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்வார் என்றால் இன்னைக்கும் அவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாகவே இருக்கிறார். இன்னைக்கும் அவரை நம்புகிறவர்களை அவர் கைவிடாத தேவனாகவே இருக்கிறார். இன்னைக்கும் அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறக்கூடியதாக தான் இருக்கிறது. ஆகையால் நாம் விசுவாசிப்போம், வெற்றியை பெற்றுக்கொள்வோம். மற்றவர்களுக்கும் வெற்றியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர்களுக்கும் இந்த நற்செய்தியை நாம் சொல்வோமாக. இந்த மாதம் வெற்றியின் மாதம் நமக்கு மாத்திரமல்ல, அநேகரை நாம் ஆண்டவருக்குள்ள கொண்டு வருகிற மாதமாக, விடுவிக்கிற மாதமாக, அவர்களை ஆண்டவருடைய ராஜ்யத்தில் கொண்டு வந்து இணைக்கிற மாதமாக இருப்பதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீர் நல்லவர் அப்பா, உம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்துல நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை சேவிக்கும் பொழுது எந்த பகுதியிலும் எங்களுக்கு குறைவில்லாதபடிக்கு எல்லா பகுதிகளிலும் நிறைவான ஆசீர்வாதத்தை நீர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறபடினால நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இப்பொழுது முக்கியமா சத்துருக்கள் மேல் ஜெயத்தை அப்பா நீர் பேசி இருக்கிறீர். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட சேலஞ்சஸை அவர்கள் ஃபேஸ் பண்ணி கொண்டு இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், எப்படிப்பட்ட சத்துருக்கள், எப்படிப்பட்ட பயங்கரமான விரோதமான காரியங்கள் அவருக்கு விரோதமாய் எழும்பி நின்றாலும், இப்பொழுது உம்முடைய வார்த்தையின்படியாக அவர்கள் உம்மை சேவிக்கிற பொழுது அப்பா நீர் அவர்களை விடுவிப்பீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அவருடைய சத்துருக்கள் உம்முடைய சத்துருக்களாய் இருப்பார்களாக. அவர்கள் யுத்தம் பண்ணுகிற இடத்தில் நின்று நீர் யுத்தம் பண்ணுவீராக. அவர்களுக்காக நீர் செயல்படுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. ஜெயத்தை கொடுக்கிறவர், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவன், உடைய வார்த்தையின்படி அவர்கள் நடக்கும் பொழுது முழுமையான ஆசீர்வாதத்தை அவங்க வாழ்க்கையில் நீங்க கட்டளையிட போகிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவர்களுடைய வாழ்க்கையில நீர் செய்கிற பலத்த கிரியையை கண்டு அநேக ஜனங்களும் அண்டை ஓடி வருவார்களாக. அநேக ஆத்துமாக்களை இந்த மாதத்துல அப்பா ஒவ்வொருவரும் உம்முடைய சமூகத்துக்கு அழைத்து வருவார்களாக என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இவருடைய வாழ்க்கையில செய்கிற அற்புதங்கள் அப்பா கர்த்தாவே பயத்தை உண்டு பண்ணக்கூடியதாக, இவ்வளோ இவர்கள் ஆராதிக்கிற தேவன் எவ்வளவு பெரியவர் என்கின்ற ஒரு கனத்தை அப்பா ஒவ்வொருத்தருடைய இருதயத்திலும் நீர் வைக்க போறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் பெரிய தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நாங்கள் கனத்தை செலுத்துகிறோம். உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மையே நாங்கள் சேவிக்கிறோம் ராஜா. வேறொன்றுக்கும் கர்த்தாவே எங்களுடைய வாழ்க்கையில இடம் கிடையாது. உம்மை மாத்திரம் சேவிக்கிறோம் அப்பா, உம்மை மாத்திரம் சேவிக்கிறோம் என்று இந்த நேரத்துல அர்ப்பணிக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நீர் இன்னைக்கு பேசின எல்லா நன்மைகளும் அவங்க வாழ்க்கையை நிரப்புவதாக என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியாக செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உமக்கே துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஏறெடுக்கிறோம். Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.